முடி உதிர்தல் இது ரொம்ப காமனான பிரச்சனை, எல்லாருக்குமே இருக்கிறது. இது நிறைய பேருக்கு கஷ்டமாகவும் இருக்கும். அந்த முடி கொட்டுது அப்படிங்கிற பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து ரெண்டு மூணு காரணங்கள்னால லேடிஸ்க்கு மெயினாக வருது. மொதல் காரணம் வந்து இரும்புச்சத்து குறைபாடு, அடுத்தது விட்டமின் பி டுவெல் குறைபாடு, அடுத்து விட்டமின் டி குறைபாடு. இதுதான் ரொம்ப காமனான இது. இது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நீர்க்கட்டி பிரச்சனையோ தைராய்டு பிரச்சனையோ இருந்தால் அதனாலேயும் முடி கொட்டுறது நிறையா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அதை கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வை கண் கண்டாதான் இது வந்து இந்த பிரச்சனைகள் குறைக்க முடியும். இது தவிர எப்படி முடி உதிர்றதை நார்மலாக கட்டுப்படுத்தலாம்னா, தலைக்கு வந்து தலை குளிக்கும்போது ரொம்ப சூடான தண்ணி நீர் ஊற்ற குளிக்கக்கூடாது. அளவான சூடில் குளிக்கலாம், இல்லை பச்சை தண்ணியில் குளிக்கலாம். ஷாம்பு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை யூஸ் பண்ணணும். வாரத்தில் மினிமம் ரெண்டு நாளாவது தலை குளிச்சிடணும். அதே மாதிரி எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கும் தலை குளிச்சிடணும். சோப்பு தலைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது நல்ல மாய்ஸ்சரைசிங் ஷாம்புவாக யூஸ் பண்ணிக்கலாம். சத்து குறைபாடு, விட் அயன் க சத்து குறைபாடுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இரும்பு சத்து இருக்கிற மாதிரி பொருட்கள் சாப்பிட்லாம். மெயினாக வந்து முருங்கைக்கீரை, பனங்கற்கண்டு, வெல்லம், நான்வெஜ்ஜில் ஈரல், சுவரொட்டி இந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். பி டுவெல் வந்து வெஜிடேரியனோட நான் வெஜிடேரியனில் அதிகமாக இருக்கிறனால நான் வெஜிடேரியனில் எது சாப்பிட்டாலும் நல்லது தான். விட்டமின் டி கிடைக்கணும்னா நீங்கள் அட்லீஸ்ட் வெயிலில் கொஞ்சம் நேரமாவது காலையில் டைம் வெயில் இல்லை ஈவினிங் டைம் வெயிலில் கொஞ்ச நேரம் நிற்கலாம். இதெல்லாம் வந்து நார்மலாக இது பண்ணுறது. மற்றபடி உங்களுக்கு பிசிஓடி நீர்க்கட்டி தொந்தரவு இருந்ததுன்னா அதை வந்து நம்ம அதுக்கான டாக்டரை பார்த்து அதை கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த முடி கொட்டுதல் குறைஞ்சிக்கலாம். ஜென்ஸ்க்கு மெயினாக என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா ஹார்மோனல் ப்ராப்ளத்தினால தான் முடி கொட்டுதல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஜெனட்டிக் ஹார்மோனல் ப்ராப்ளம்னா அது வந்து நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் அதை சரி பண்ண முடியும்.